உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது அவர்களுக்கு ஆதரவான ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, அஸ்ரா கார்க் தலைமையில், அதை ஸ்குவாஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் இது ஒரு இடைக்கால உத்தரவு தான். ஏன்னா அந்த 5 பேர் மனு போட்டாங்களே தாவேக்கால, அதில் 3 பேர் வந்துட்டு ஒருவேளை நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள நீங்கள் வரலன்னா இந்த வழக்கோட முடிவுகள் தவெக தரப்பு மேலே தவறு அப்படின்ட்டு நாங்கள் வந்து அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்டிருக்கோன்ற மாதிரி ஒரு விக்டிம் கார்டை வந்துட்டு 1.5 ஆண்டுகளாக அவர் பேசிட்டு வந்த அந்த கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இந்த நிலைப்பாட்டிலேருந்து அவர் வந்து கொஞ்சம் 47 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் Vijay மேலே தவறு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது அவர்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இதன் பின்னுள்ள முக்கியமான அரசியல் கோணங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். கடந்த மாதம் செப்டம்பர் 27ஆம் தேதி karur மாவட்டம் வேலுச்சாமிபுரம் என்ற இடத்துல தவெக சார்பில் ஒரு ரோட் ஷோ நடந்தது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. இது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி செந்தில்குமார் ஒரு மனு விசாரணைக்கு எடுத்துக்கிறாரு. அது என்ன மனுனா, சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ்குமார் என்பவர் வந்துட்டு இந்த அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்தும் போது அது வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கணுன்றதான் அந்த மனுவுடைய சாராம்சம். ஆனால் அதில் தீர்ப்பு சொன்ன செந்தில்குமார் வந்துட்டு தாவேக்காவையும் நடிகர் விஜயையும் கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உட்படுத்தியிருந்தார். இதெல்லாம் ஒரு கட்சியா, எப்படி Vijay தலைமறைவாக ஓடி போயிட்டார், இந்த மாதிரியான சில சொற்கள்லாம் பயன்படுத்தியிருந்தார். இது அந்த கட்சிக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இதையடுத்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழுவையும் ஃபார்ம் பண்ணார். ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் ஆணையம் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. இப்படி 2 விசாரணை குழுக்கள் தமிழ்நாட்டில் இயங்கி வந்த நிலைமையில் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி தீர்ப்புக்கு எதிராக தாவேக்காவோட தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறாரு. கூட பாஜகவுடைய GS மணி என்ற ஒரு வழக்கறிஞர் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டார். 2 பேருமே வந்துட்டு உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்யணும், சிபிஐ விசாரணை வேணுன்றது அவங்களோட கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த அந்த 41 பேரில் 3 பேர், அதாவது சிறுவன் 13 வயது சிறுவன் பிரித்திக்கின் தந்தை பன்னீர்செல்வம், அதே போல் ஃபாத்திமா பானு அப்படின்றவருடைய கணவர் பிரபாகரன், அதே போல் சந்திரா என்பவருடைய கணவர் செல்வராஜ், இவங்க 3 பேர் வந்துட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் வந்துட்டு சிபிஐ விசாரணை வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த 5 மனுக்களும் கடந்த வாரம் உச்சநீதிமன்றத்தில் இருநபர் அமர்வு, அதாவது மகேஸ்வரி அஞ்சாரியா அப்படின்ற இருநபர் அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்தது. 2 தரப்பு, தமிழரசு தரப்பு வாதம், தவெக தரப்பு வாதம் ரெண்டுத்தையும் கேட்டுட்ட உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. அதாவது எப்படி வந்துட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு வரம்புக்கு உட்பட்ட ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரிக்கலாம், வழக்கில் எதிர் மனுதாரராக இல்லாத ஒருத்தரை எப்படி விமர்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை சொல்லிட்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா அஸ்ரா கார்க் தலைமையில், அதை ஸ்குவாஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக விசாரணை சிபிஐ நடத்தும், சிபிஐ விசாரணை மேற்கொள்ளும் அப்படின்ற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு 3 மெம்பர் டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த 3 மெம்பர் டீமுக்கு அஜய் ரஸ்தோகி தலைமை வகிப்பார். 2 IPS அதிகாரிகள், தமிழ்நாட்டை சாராத 2 IPS அதிகாரிகள் அந்த குழுவில் உறுப்பினராக இருப்பாங்க. மாதந்தோறும் உச்சநீதிமன்றத்தில் இந்த ரிப்போர்ட்டை அவங்க தாக்கல் செய்யணும் அப்படின்றது அந்த வழக்குடைய தீர்ப்புடைய சாராம்சம். இது தங்கள் கட்சி கிடைத்த வெற்றி, வாய்மையே வெல்லும். தமிழ்நாடு அரசு வந்துட்டு போலியாக எங்களை வந்து ஒரு குற்றவாளியாக சித்தரித்து மீடியா ட்ரையல் பண்ணி எங்களை வந்துட்டு விடுமுறை கால நீதிமன்றத்தின் அப்போ எங்களை வந்துட்டு கடுமையான ஒரு சட்ட ரீதியான ஒரு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குனாங்க. அது அத்தனையும் மீறி உச்சநீதிமன்றத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேட்டி உச்சநீதிமன்றத்திலேயே கொடுத்தாரு. இது தொடர்பாக திமுக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான MP Wilson வந்துட்டு என்ன சொன்னார்னா, இது ஒரு இடைக்கால உத்தரவு தான். ஏன்னா அந்த 5 பேர் மனு போட்டாங்களே தாவேக்கால, அதில் 3 பேர் வந்துட்டு போலியாக கையெழுத்து பெற்று மனுதாரருக்கு விருப்பம் இல்லாமையே கையெழுத்து பெற்று மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால இது போலி மனுக்கள் நாங்கள் சொன்னோம். அந்த மனு விசாரிச்சுட்டு அது பேரில் ஏதாச்சும் உண்மைகள் இருந்தால் நாங்கள் தீர்ப்பை மாற்றுறோம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இது இடைக்கால உத்தரவு அப்படின்ற மாதிரி சொன்னார். கூடவே அருணா ஜெகதீசன் தலைமையிலான தனிநபர் ஆணையம் வந்துட்டு அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை, அவங்க கண்டிப்பாக பாதிக்கப்பட்டது எப்படி, என்ன நடந்தது, யாரெல்லாம் வந்துட்டு இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற ஆணையத்தை அந்த விசாரணை அவங்க மேற்கொள்வாங்க. அந்த விசாரணை முடிவுகளை ஆணையம் வெளியிடும். அதனால் இது இடைக்கால உத்தரவு தான், இறுதிக்கட்ட தீர்ப்புக்கு நம்ம காத்திருப்போம் அப்படின்ற மாதிரி வில்சன் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்குடைய ஒரு சில பாயிண்ட்னு வச்சுக்கலாம். இதை தாண்டி அரசியல் ரீதியாக இதை அணுக வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? அரசியல் ரீதியானா மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரண வழக்கில் ஒரு சென்னையில் வந்துட்டு தவெக சார்பாக ஒரு போராட்டம் நடந்தது. கஸ்டோடியல் டெத்து கிட்டத்தட்ட நிறைய பேர் 22 பேருக்கு மேலே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கஸ்டோடியல் டெத்தில் இறந்துருக்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நீதி விசாரணை வேணும். எங்களுக்கு வந்து சாரிமான்ற ஒரு குரல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு தான் வேணும், சிபிஐ விசாரணை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் karur துயர சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா 41 பேர் உயிரிழந்த வாரத்தில் எங்களுக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்ட்டு ஒரு முரண்பட்ட நிலைப்பாட்டை தவெக எடுத்தது, Vijay எடுத்தார். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே அதிமுக பாஜக தவெக கூட்டணி உருவாகும் அப்படின்ற மாதிரியும் ஒரு கூற்று பேசப்பட்டுட்டே வந்தது.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்துட்டு அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவை நியமிச்சிருக்காங்க. சிபிஐ விசாரணையை தொடங்க இருக்கு. இப்போ அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த டீம் ஃபார்ம் பண்ண எல்லா டேட்டாஸையும் வந்துட்டு இப்போ சிபிஐ வசம் ஒப்படைக்க நேரிடும். ஒப்படைச்சிட்ட பிறகு அவங்க வந்துட்டு அதிகபட்சம் ஒரு 8 வார காலம், அதாவது 2 மாதத்துக்குள்ளே அவங்க இந்த விசாரணையுடைய ஒரு முதல்கட்ட தகவல் அறிக்கையை அவங்க தயார் செய்து விடுவார்கள். அதற்குள்ளே இந்த டிசம்பர் இறுதி வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு ஜுரம் ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன நடக்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அந்த karur கூட்ட நெரிசல் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த துயரம், இதில் 2 கட்டமாக சிபிஐக்கு முடிவுகள் வரக்கூடும். ஒன்று, தவெக தரப்பு மேலே தவறு அப்படின்ட்டு ஒரு விஷயமும், தவெக தரப்பு மேலே தவறு இல்லை அப்படின்ற மாதிரியும் 2 கோணங்கள் கிடைக்கக்கூடும். நான் அரசியல் பார்வையில் சொல்கிறேன். சிபிஐ அவங்களுடைய பணிகளை சரியாக செய்வாங்க. இது எந்த விதத்துலையும் அவங்களுக்கு எதிரான ஒரு அவமதிப்பான ஒரு சொற்றொடர் அல்ல. இப்போ விஜய்கிட்ட என்ன நெருக்கடி வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ ஒட்டுமொத்தமாக தவெகவுடைய அந்த லகான் வந்துட்டு சிபிஐ வசம், அதாவது கிட்டத்தட்ட மத்திய அரசு வசம் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஒருவேளை நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே நீங்கள் வரலன்னா இந்த வழக்கோட முடிவுகள் எப்படி வேணால் போகலாம், உங்களுக்கு எதிராக கூட திரும்பலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடியை, அரசியல் நெருக்கடியை தவெக தரப்புக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடும். அப்படின்னா ஒருவேளை அவர் வந்துட்டு தெரிந்தோ தெரியாமலோ கொள்கை எதிரின்னு சொல்லப்பட்ட பாஜக கூட தான் அவர் கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார். மறுபுறம் தமிழ்நாட்டிலே சிறப்பு புலனாய்வு குழு மட்டும் விசாரணை நடத்தியிருந்தாங்கன்னா என்ன இருக்குன்னா, அப்பவும் விஜய்க்கு எதிரான ஒரு நிலைப்பாடை அந்த சிறப்பு புலனாய்வு குழு எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன நடந்திருக்கும், நாங்கள் வந்து அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்டிருக்கோன்ற மாதிரி ஒரு விக்டிம் கார்டை வந்துட்டு தமிழ்நாடு மக்கள்கிட்ட எதிர்க்க விஜய் ப்ளே பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே போகாமல் இருந்தால் கூட அவருக்கு இந்த இடத்துல இந்த விக்டிம் கார்டு வந்து ஓரளவுக்கு பலன் அளிச்சிருக்கும். இப்போது இத்தனை 1.5 ஆண்டுகளாக நீங்கள் வந்துட்டு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக கூட்டணி நீங்கள் இடம் பெற்றீங்கன்னா உங்களை எப்படி பார்ப்பாங்க மக்கள்? இந்த ஒரு விஷயத்தை மத்திய அரசு பாஜக அரசு எப்படி வந்துட்டு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிற வாய்ப்பு இருக்குது? இது தெரிந்தும் வந்து விஜய் இந்த சிபிஐ நிலைப்பாட்டை எடுத்து அந்த கோரிக்கை விடுத்து உச்சநீதிமன்றம் போயிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இல்லை ஒருவேளை நாங்கள் விருப்பப்பட்டு ஒன்றும் போல, இது ஒரு அரசியல் நெருக்கடினால் நாங்கள் போகணுன்ற ஒரு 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 சேஃப் ஜோனில் உட்கார்றதுக்காக சிபிஐ கேட்டு அதன் பிறகு நெருக்கடி ஏற்படுத்தி கொண்டு அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் சேருவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தாலே நாம் தமிழர் கட்சி சீமான் தனது கட்சி ஆரம்பத்திலிருந்து கடந்த 15 ஆண்டுகளாக தனிச்சே தான் நிற்கிறார். அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்கல, ஆனாலும் அவருடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அவர் மாறியிருக்கார். இப்பொழுது ஆதவ் அர்ஜுனா சொல்வது போல எங்களுக்கு 27% ஒரு வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 27% அன்ப்ரூவன் தான், க்ரௌடு வச்சு நான் அவர் சொல்கிற ஒரு கணக்கு தான். ஒருவேளை தனித்து நின்றா அந்த 27%ன்றது ஒருவேளை அப்படியே வந்திருக்கலாம், வராமலும் போயிருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் இவர் இடம்பெறும் பட்சத்தில் அந்த தொகுதி பங்கீட்டிலேருந்து நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு இஷ்யூ ஆகும். அதை தாண்டி ஒட்டுமொத்தமாகவே இந்த அக்கௌண்டபிலிட்டி இருக்குல்ல, 1.5 ஆண்டுகளாக அவர் பேசிட்டு வந்த அந்த கொள்கை எதிரி அரசியல் எதிரி இந்த நிலைப்பாட்டிலேருந்து அவர் வந்து கொஞ்சம் வழுவி செல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இது எந்த வகையில் தவெகவுக்கு நன்மை பயக்கும் தெரியல.
செப்டம்பர் 27ஆம் தேதி சம்பவம் நடந்த பிறகு டில் டேட் கிட்டத்தட்ட ஒரு 16ஆம் நாள் வரைக்கும் நாங்கள் வந்துட்டு அமைதியாக தான் இருப்போம், துக்கம் அனுசரிக்கிறோன்ற மாதிரியான சில சொற்களை வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா பயன்படுத்தி இருந்தாலும் வீடியோ காலில் மட்டுமே பேசி அந்த குடும்பத்தினருக்கு Vijay ஆறுதல் சொன்னது எந்த விதத்திலும் ஒரு உவப்பான அரசியல் செயல்பாடு இல்லை. அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டு களமாட வந்திருக்கோம் அப்படின்ட்டு மீண்டும் ஒரு களத்தில் இறங்குறாருன்னா அது என்ன மாதிரியான ஒரு எதிர்வினைகளை மக்கள் மன்றத்தில் உண்டு பண்ணுன்றது தெரியல. அதே போல் karur க்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்க்கணுன்ட்டு Vijay தாக்கல் செய்த மனுவில் அவருக்கு கேட்டிருந்த அந்த பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. அந்த செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்த ஒரு தேவதூதன் போல தான் Vijay தன்னை பாவிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட நெருங்கிறதுக்கு இத்தனை அரண்களை அவர் கேட்டிருக்காரோ அப்படின்ற ஒரு விமர்சனம் ஏற்கனவே எழுந்திருக்கு. திமுகவோ அதிமுகவோ அந்த இரண்டு கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகளில் இதே போன்ற பல்வேறு நெருக்கடிகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. கட்சியே இரண்டாக பிளவுபட்ட தருணங்களும் கூட உண்டு. ஆனால் அவர்கள் அதை கையாண்ட விதம் தான் இத்தனை ஆண்டுகள் அந்த கட்சியை உயிர்ப்போடு இருப்பதற்கு ஒரு காரணம். கட்சி ஆரம்பித்த 1.5 வருஷத்துலேயே Vijay தவெக இத்தகைய ஒரு மோசமான ஒரு நெருக்கடியை சந்திச்சிருக்காங்க. இதை அவர் வந்துட்டு சட்டத்தின் துணை கொண்டு, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் துணை கொண்டு அவர் அணுக முயற்சித்திருப்பது எந்த அளவுக்கு நீண்டகால ஒரு அரசியல் பாதைக்கு சப்போர்ட்டாக இருக்குன்றது தெரியல. நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் உயர்நீதிமன்றத்தில் வேறாகவும் உச்சநீதிமன்றத்தில் வேறாக இருந்தாலும் உண்மையான தீர்ப்பு எழுத போகிறவங்க மக்கள் மன்றம் தான். 47 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் Vijay மேலே தவறு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக Vijayக்கு வாக்களிப்பாங்க. அவர் இன்னும் பொறுப்போடு செயல்பட்டுருக்கலாம். இத்தகைய கூட்ட நெரிசலை சேராமல் இருக்கிறதுக்கு ஏதேனும் அவர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவருக்கு வாக்களிக்காமல் போக ஒரு வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே நீதிமன்றங்களை தாண்டி மக்கள் மன்றம் என்ன சொல்லுதுன்றதை 2026 சட்டமன்ற தேர்தல் எடுத்து சொல்லிடும். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube channel தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.